அதிமுக எப்படியாவது ஒன்றிணைந்து இந்த தேர்தலை சந்திச்சிராதா அப்படின்னு பெரும் கனவுகளோடு இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு திரு இபிஎஸ் அவர்களுடைய அந்த பேச்சு வந்து அதற்கு வாய்ப்பே இல்லை அப்படின்றதை எடுத்துக்காட்டும் விதமா இருந்திருக்கு.
செங்கோட்டையன் அவர்கள் வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பு கொடுக்குறார். அந்த சந்திப்பு எதை பற்றியதுன்னா, பிரிந்தவர்கள் அனைவரும் இணைய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை சொல்றார். அடுத்த நாளே வந்து அவர் கட்சியிலிருந்து நீக்கப்படுகிறார், அவருடைய பதவியெல்லாம் பறிக்கப்படுகிறது. நான் ஹரித்வார் போறேன்னு சொல்லிட்டு போயிட்டு அமித்ஷாவை மீட் பண்ணிட்டு வந்தார். அப்போ வந்து இங்க இருக்கிற எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வருது, அப்போ பாஜக பின்னணியில் அப்படி செய்கிறாரா செங்கோட்டையன் ஒரு கேள்வி வருது. அப்போ அதன் பின்னணியில் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் மற்றும் சசிகலா, இவங்க மூணு பேர் இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி வந்து ஒரு விஷயத்தை வந்து கட் அண்ட் கிளியரா சொல்லிட்டார். நாங்க ஆட்சிக்கும் அதிகாரத்துக்கும் அடிபணியாதவர்கள், எங்களுக்கு அது வேடவே வேணாம், எங்களுக்கு தன்மானம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அதோட மீனிங் என்னன்னா, நான் வந்து ஆட்சிக்கே வரலான்னு பரவாயில்ல, நான் இவர்களை வந்து சேர்த்துக்கொள்ள முடியாது, ஒரு புனித கோயிலாக பாக்குறாங்கன்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றார். அங்க போய் ஓபிஎஸ் அவர்கள் ஆளை விட்டு அடிச்சு நொறுக்கி இந்த மாதிரி பண்ணிட்டு நான் என்னை வந்து திரும்ப சேர்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா யாருமே வந்து எடப்பாடி பழனிசாமி முதல்வர் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு தினகரன் முயற்சி செய்தார். இவர்களுக்கு மட்டும் சொல்லும் செய்தி இல்லை, மத்தியில் இருக்கும் பாஜக தலைமைக்கும் எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, இது ஏன் கட்சி, ஓகேங்களா, அவங்க ஏன் தொண்டர்கள், நீங்க அவங்கள பார்க்கக்கூடாது.
தன்மானம் முக்கியம், சுயமரியாதை குறித்து பேசுறவங்க பாஜகவுடன் எதற்காக கூட்டணி வைக்கிறீங்க?
ஸோ எனக்கு பாஜக அந்த மாதிரிலாம் ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ ஆனால் சொந்த கட்சியில இருந்து கொண்டு டிடிவி தினகரனோ அதை பண்ணலை.
உதயநிதி அவர்கள் ஒரு மேடையில பேசும்பொழுது என்ன சொல்றாருன்னா, எடப்பாடி அவர்களே நிரந்தர பொதுச் செயலாளரா இருந்தாதான் திமுக மீண்டும் மீண்டும் வெற்றி பெறும், எங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும் தேர்தலை காண்றதுக்கு அப்படின்றாரு.
எடப்பாடி பழனிசாமியை வந்து எல்லாரும் வந்து ரொம்ப குறைச்சி மதிப்பிட்டு இருக்கிறார்கள். அவர் வந்து சாதாரணமாலாம் இந்த பொதுச் செயலாளர் பதவிக்கு வரல. அவருக்கு தெரியும் எல்லா நுணுக்கங்களும், யாரை நம்ம வந்து எங்கே வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம கூட ஊடகவியலாளர் திரு லியோ ஸ்டாலின் சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ அதிமுக எப்படியாவது ஒன்றிணைந்து இந்த தேர்தலை சந்திச்சிராதா அப்படின்னு பெரும் கனவுகளோடு இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு திரு இபிஎஸ் அவர்களுடைய அந்த பேச்சு வந்து அதற்கு வாய்ப்பே இல்லை அப்படின்றதை எடுத்துக்காட்டும் விதமா இருந்திருக்கு. அவருடைய அந்த பேச்சு இருக்குல்ல, ஆஹ் அதிமுகவை கபலீகரம் செய்ய நினைத்தவர்களுக்கு, ஆட்சியை கவிழ்க்க நினைத்தவர்களுக்கெல்லாம் இங்க இடம் கிடையாது, அவங்களை வந்து இந்த அதிமுக தொண்டர், அடிமட்ட தொண்டர்கள் கூட மன்னிக்க மாட்டாங்கன்ற மாதிரிலாம் நிறைய பேசியிருக்காரு. அவருடைய இந்த பேச்சு குறித்த உங்களுடைய பார்வை என்ன சார்?
முதலாவது இந்த பிரச்சனை எங்கிருந்து ஆரம்பிச்சது? இதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான பிரச்சனைகள் அதிமுகவில் நடந்திருக்கு. இப்போ எங்கிருந்து ஆரம்பித்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க வேண்டும். செங்கோட்டையன் அவர்கள் வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பு கொடுக்குறாரு. அந்த சந்திப்பு எதை பற்றியதுன்னா, பிரிந்தவர்கள் அனைவரும் இணைய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை சொல்றார்.
அடுத்த நாளே வந்து அவர் கட்சியிலேருந்து நீக்கப்படுகிறார், அவருடைய பதவியெல்லாம் பறிக்கப்படுகிறது. ஒரு இரண்டு நாள் கட்சி நான் ஹரித்வார் போகிறேன்னு சொல்லிட்டு போயிட்டு அமித்ஷாவை மீட் பண்ணிட்டு வந்தார். அப்போ வந்து இங்கே இருக்கிற எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வருது, அப்போ பாஜக பின்னணியில் அப்படி செய்கிறாரா செங்கோட்டையன் ஒரு கேள்வி வருது. அப்போ அதன் பின்னணியில் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ், டிடிவி தினகரன் மற்றும் சசிகலா, இவங்க மூணு பேர் இருக்காங்க. ஸோ இவர்கள் வந்து செங்கோட்டையன் அவர்களை வந்து ஏன் பின்னின்ற இயக்கம் என்னன்னா, இவங்களை வந்து செங்கோட்டையன் மூலமாக மூலமாக வந்து கட்சியில் வந்து இணைக்க சொல்லி கேட்குறாங்க. ஏன்னா செங்கோட்டையன் வந்து ஒரு மூத்த அரசியல்வாதி, அதிமுகவில் இருக்கிற ஒரு முன்னணி தொண்டன் சொல்லலாம். ஏன்னா எம்ஜிஆர் காலத்திலிருந்து செங்கோட்டையன் அவர்கள் எம்எல்ஏ, பல முறை வந்து அமைச்சராக இருந்திருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. நேற்றைய தினம் வந்து சென்னையில் அண்ணா பிறந்த நாள் பொதுக்குழு கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி வந்து ஒரு விஷயத்தை வந்து கட் அண்ட் கிளியராக சொல்லிட்டார். என்னன்னா, நாங்கள் ஆட்சிக்கும் அதிகாரத்துக்கும் அடிபணியாதவர்கள், எங்களுக்கு அது வேடவே வேணாம், எங்களுக்கு தன்மானம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அதோட மீனிங் என்னன்னா, நான் வந்து ஆட்சிக்கே வரலான்னு பரவாயில்ல, ஆனால் இவர்களை வந்து சேர்த்துக்கொள்ள முடியாது. இப்போ நான் வந்து உங்கள் ஆஃபீஸில் வேலை செய்கிறேன், வேலை செய்யும்போது உங்கள் ஆஃபீஸில் வந்து எதையோ நான் சண்டையில் எடுத்து உடச்சிட்றேன், திரும்ப வந்து உங்கள் ஆஃபீஸில் வந்து எனக்கு வேலை கடை கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. அப்போ ஓபிஎஸ் அவர்கள் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி என்ன பண்ணார்னா, அதிமுக தொண்டர்கள் வந்து அதிமுக தலைமை அந்த அலுவலகத்தை வந்து ஒரு புனித கோயிலாக பார்க்குறாங்கன்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றார். அங்கே போய் ஓபிஎஸ் அவர்கள் ஆளை விட்டு அடித்து நொறுக்கி ஸோ இந்த மாதிரி பண்ணிட்டு நான் என்னை வந்து திரும்ப சேர்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் யாருமே வந்து சேர்த்துக்கொள்ள மாட்டார்கள். எடப்பாடி பழனிசாமி முதல்வரே ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவில் வந்து பதினெட்டு எம்எல்ஏக்களை வந்து தனியாக இழுத்து கொண்டு சென்று அவர் வந்து ஆட்சி கட்டிலே இருக்கக்கூடாது, எடப்பாடி பழனிசாமி முதல்வர் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு தினகரன் முயற்சி செய்தார். இப்போ நான் முதல் இல்லை இப்போ நீங்கள் இருக்கீங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் முதல்வர் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை பண்ணுறேன்னா திரும்ப வந்து என் கூட நான் சேர்த்துக்கணும் அவங்கள, இல்லை நீங்கள் என்ன சேர்த்துவீங்களா? சேர்த்துக்க மாட்டீங்க, ஓகேங்களா? அப்படியாக தினகரன் அவர்களுக்கும் வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறார், ரெண்டு பேருமே வரக்கூடாது அப்படின்னு. இப்போ துரோகிகள் யார் அப்படின்னு சொல்லிட்டு நான் அடையாளம் கண்டுவிட்டேன் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாரு. இது வந்து இவர்களுக்கு மட்டும் சொல்லும் செய்தி இல்லை, மத்தியில் இருக்கும் பாஜக தலைமைக்கும் எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, ஆஹ் இது ஏன் கட்சி, ஓகேங்களா, அவங்க ஏன் தொண்டர்கள், நீங்க அவங்கள பார்க்கக்கூடாது, நீங்க
இல்ல அதே பாஜக இல்லைன்னா அதிமுக காணாமல் போயிருக்கும் அப்படின்னு சொல்றாரு.
இல்லை அதையும் சொல்றாரு. அவங்களுக்கும் ஒரு இப்போ மீட்டிங் கூப்பிட்டுருக்காங்களா, அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காங்களா, அவங்களுக்கும் வந்து ஒரு விஷயத்த சொல்றாங்க. என்னன்னா, இந்த மாதிரி நீங்கள் வந்து எங்களை என்ன அவங்கள சேர்க்க சொல்லி கேட்டிங்கன்னா நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு டெல்லியில் இருக்கும் மோடியாக அவர்களாகட்டும் இல்லை அமித்ஷா அவர்களாகட்டும் அவங்க ரெண்டு பேருக்கும் சொல்லும் ஒரு செய்தியாக தான் நான் பார்க்குறேன். ஓகேங்களா? ஏன்னா வந்து இப்போ வந்து நாளைக்கு வந்து கட்சியில் இன்னொருத்தர் பேசுவார், அப்புறம் அவர் போய் அமித்ஷா அவர்களை சந்திப்பார். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து கூட்டணிக்குள்ளே வந்து ஒரு ஒரு நெருக்கத்தை ஏற்படுத்தாது, அது ஒரு முறிவு தான் முடியும். ஸோ இன்னைக்கு நடக்கிற மீட்டிங்கில் எடப்பாடி பழனிசாமி வந்து அதை பற்றி பேசுவார் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவர் பேசினார்ல எடப்பாடி பழனிசாமி, இதெல்லாம் இதை நோக்கி தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ அதிமுகவிற்கு தன்மானம் தான் முக்கியம், சுயமரியாதை முக்கியன்ற மாதிரி சில விஷயங்களை எடப்பாடி அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதற்கு நிறைய பேர் விமர்சிக்கிறது என்னவா இருக்குன்னா, தன்மானம் முக்கியம், சுயமரியாதை குறித்து பேசுறவங்க பாஜகவுடன் எதற்காக கூட்டணி வைக்கிறீங்க அப்படின்ற ஒரு விஷயத்த கேட்கறாங்க. அது மட்டும் இல்லாம கட்சியில இருந்து விலகிய அன்வர் ராஜாவாகட்டும், மைத்ரேயன், இவர்கள் எல்லாம் எல்லாமே முன்வைக்கக்கூடிய ஒரு கருத்து, பாஜகவுடன் கூட்டணியில எங்களுக்கு அதிருப்தி ஏற்பட்டதுனால நாங்க வெளியே வரோம் அப்படின்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்களே சார்.
இல்லை, சி இப்போ அன்வர் ராஜா வந்து கட்சியில் வந்து எந்த பதவியிலையும் இல்லை, பொறுப்புல இருந்து இல்லை. அன்வர் ராஜா அவர்கள் வந்து ஒரு எம்பியாக இருந்தால் வெளில வந்துருப்பாரா? கட்சியிலேருந்து வந்திருக்க மாட்டார். மைத்ரேயன் அவர்களுக்கும் வந்து அங்கே ஸ்பேஸ் இல்லை. ஸோ அவர்கள் வந்து அவங்க தனிப்பட்ட காரணங்களுக்காக கட்சியிலேருந்து வந்தாங்க, ஓகேங்களா? கட்சியிலேருந்து விலக்கல, அவர்களாகவே வந்தாங்க. ஸோ அதற்கும் இதற்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. நீங்கள் எப்படி பார்க்கணும் அந்த விஷயத்த, இரண்டாயிரத்தி பதினாறு பதினேழு அந்த ஆண்டுகள் அந்த அந்த காலகட்டத்தில் அதிமுகவில் மிகப்பெரிய அதிருப்தி நடக்குது. ஒரு அதிருப்தி, நிறைய பேர் பிரிஞ்சு போகிறாங்க. இந்த ஆட்சி வந்து மூன்று மாதங்களில் கலைஞ்சிடும். மு க ஸ்டாலின் அவர்கள்லாம் சொன்னார், ஒரு வருடத்தில் கலைஞ்சிடும், ஆறு மாதம் அப்படின்னு சொல்லிட்டு அவரால் கடைசி வரைக்கும் வந்து அந்த ஆட்சியை வந்து கவிழ்க்க முடியல. அதே போல் வந்து இடைத்தேர்தலையும் பெரும்பான்மை காட்ட முடியல ஸ்டாலின் அவர்களால். அந்த மா அந்த மாதிரி வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து ஆட்சியை கொண்டு போனாங்க. அப்போ பாஜக கூட்டணியில் அதிமுக இருந்தாங்க. அப்படி இருக்கும்பொழுது அது வந்து எப்படி சொல்கிறது, அது அதிமுகவுக்கு வந்து உதவியது. அவங்க மத்தியில் இருந்தாங்க. அவங்க நினச்சா கவர்னரை வைத்து என்ன வேணால் பண்ணலாம் யார் பாஜக. அப்போ வந்து சசிகலா அவர்கள் வந்து முதல்வராக வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு வீடியோ கூட பார்த்துருப்பீங்க. சின்னம்மா நீங்கள் தான் அம்மாவுக்கு அடுத்து முதல்வராக வர வேண்டும், நீங்கள் தான் பொதுச் செயலாளர், நீங்கள் தான் தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாசலில் நிற்பாங்க. அப்படியே எல்லாமே வந்து நடிப்பாங்க. அது ஆக்சுவலாக அப்போ இருந்த நிர்வாகிகள்லாம் நடித்தாங்க. ஏன்னா அவருக்கு பெரும்பாலும் இப்போ இருக்கிற முன்னாள் அமைச்சர்களுக்கும் சரி, கட்சி நிர்வாகிகளுக்கும் வந்து விருப்பமே இல்லை சசிகலா அவர்கள் வர்றதை. ஸோ அவங்க வந்து என்ன பண்ணாங்க, சசிகலா அவர்கள் சிறைக்கு போனோடனே எடப்பாடி பழனிசாமி அவர்களாக பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுத்தாங்க. அதன் பிறகு வந்து இப்போ கட்சி வந்து கட்டுக்கோட கட்டுக்கோப்பாக இருக்கிறது. ஒருவரின் கீழ் வந்து கட்சி இருக்குது. அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்னென்னா, அந்த டைமில் டிடிவி தினகரன் வந்து பதினெட்டு எம்எ எம்எல்ஏக்களை இழுத்துட்டு போனார். சசிகலா அவர்கள் வந்து முதல்வராக லைக் முதல்வராக இவரை அப்போ வித்யாசாகர் ராவ்னு ஒருத்தர் ஆளுநர் இருந்தார், அவரை சந்திக்க போகிறார். இப்போ என்ன பண்ணுறாருன்னா, அவங்களுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமியோட ஆட்சி வேணும், சசிகலா வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கிளம்பி மும்பை போயிடுறாரு. ஸோ அப்படியாக வந்து பல சந்தர்ப்பங்களில் வந்து இவரை காப்பாற்றி கொடுத்தாரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை. ஸோ அதனால தான் ஒரு திருக்குறள் கூட சொன்னார், என்ன நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்றுன்னு சொல்லிட்டு சொன்னார்.
நன்றல்லது அன்றே மறப்பது நன்று.
ஸோ எனக்கு பாஜக அந்த மாதிரிலாம் ஹெல்ப் பண்ணாங்க.
ஸோ ஆனால் சொந்த கட்சியில் இருந்து கொண்டு டிடிவி தினகரனோ பண்ணலை. அப்படி இருக்கும்போது நான் யாருக்கு விசுவாசமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்குறாரு. அது நியாயமானது கூட.
இப்போ அதிமுகவிற்கும் பாஜகவிற்கும் மிகப்பெரிய உட்கட்சி பூசல் இருப்பதை போல ஊடகங்கள்லாம் வந்து ஒரு சித்தரிப்பு வெளியிடுறாங்க. என்னன்னா, ஒரு நிகழ்ச்சியில இவங்க கலந்துக்கும் போது கூட அண்ணாமலை அவர்களும் எடப்பாடியும் முகம் கொடுத்து கூட பேசாத அளவுக்கு இவங்களுக்கு மனசுக்குள்ள ஒரு பூசல் இருக்கு, ஒரு நெருடல் இருக்குன்ற மாதிரி எல்லாம் காட்டிட்டு இருக்காங்க. இந்த சூழல்ல இன்னைக்கு வந்து பாஜக நிர்வாகிகள் கூட்டம் நடந்திருக்கு. அதுல அண்ணாமலை அவர்கள் ஒரு விஷயத்த சொல்றாரு. ஆகஸ்ட் முதல் வாரத்துல இருந்து திரு எடப்பாடி அவர்களோட நாங்களும் வந்து இந்த சுற்றுப்பயணத்துல கலந்துக்க போறோம். நான் மட்டும் இல்லாம நயினார் நாகேந்திரனும் சேர்ந்து இந்த பிரச்சாரங்கள்ல சுற்றுப்பயணத்துல களம் காண்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எந்த அளவிற்கு அதிமுகவிற்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும் சார்?
இல்லை, இது வரைக்கும் வந்து அந்த தொடக்க நிகழ்ச்சியில், தேர்தல் பரப்புரையோட தொடக்க நிகழ்ச்சியில் வந்து நயினார் நாகேந்திரன் அவர்கள் கலந்து கொண்டார். அதன் பிறகு வந்து அங்கங்கே வந்து பாஜக தொண்டர்கள் எங்கெல்லாம் இருக்காங்களோ அவங்களாம் வந்து அந்த தேர்தல் பரப்புரையில் கலந்துக்கிட்டாங்க. அதன் பிறகு தற்பொழுது தான் அந்த மாதிரியான ஒரு முடிவை எடுத்திருக்காங்க. ஒரு நல்ல முடிவு. அதுவும் குறிப்பாக கொங்கு மண்டலத்திலும் தமிழகத்தின் தென்பகுதியிலும் வந்து பாஜக ஓரளவு செல்வாக்கு மிக்க கட்சியாக இருக்கிறது. இது வந்து தொண்டர்களுக்கு, அந்த தொண்டர்களுக்கிடையே வந்து ஒரு ஜெல்லாவாங்க. இப்போ வந்து திமுக கூட்டணி கட்சிகள் எப்படி இருக்கோ அந்த மாதிரி பாஜகவும் அதிமுகவையும் மாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முடிவில் இந்த மாதிரியான பிளான்லாம் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே வந்து எடப்பாடி பழனிசாமிக்கும் அண்ணாமலை, அதே போல் அண்ணாமலைக்கும் நயினார் அவர்களுக்கும் வந்து ஒரு பிரச்சனை இருக்குது, ஒரு கிளாஷ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. அதெல்லாம் முறியடிக்க வேண்டும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயங்களை பண்ணுறாங்க. அது வரவேற்கக்கூடியது. அதிமுகவுக்கு வந்து அது மேலும் வந்து வலுவூட்டும் தான் நினைக்கிறேன்.
இந்த சுற்றுப்பயணத்தை தாண்டி தேர்தலில் வெற்றி காண்பதற்கு எடப்பாடி அவர்கள் மேலும் என்ன மாதிரியான நடவடிக்கைகள், முன்னெடுப்புகளை எடுத்தா சரியா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க சார்?
ஆக்சுவலாக வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து சுற்றுப்பயணத்தை தாண்டி பல்வேறு விஷயங்களை வந்து பேசிட்டு இருக்கார். ஒன்று வந்து தேமுதிக அந்த கட்சியை வந்து தங்கள் கூட்டணிக்கு வர வைக்கணும், பாமகவை வர வைக்கணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நடந்தால் அதிமுக கூட்டணி வந்து இன்னும் வலுப்பெறும். அதே போல் இந்த சின்ன சின்ன பிரச்சனைலாம் இருக்குல்ல, ஓபிஎஸ் பேசுகிறாரு, செங்கோட்டையன், ஸோ அதெல்லாம் வந்து முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக அதிமுக என்றால் எடப்பாடி பழனிசாமி தான். நாளைக்கு வந்து அவங்களுக்கு சீட்டு கொடுத்து இப்போ டிடிவி தினகரனுக்கோ இல்லை ஓபிஎஸ் அவர்களுக்கோ வந்து சீட்டு கொடுப்பாங்க. அவங்க வந்து முன்ன முன்பு வந்து ஒரு தேரி முன்வைக்கப்பட்டது. அது என்ன தேரினா, அவர்கள்லாம் வந்து பாஜக கொடுக்குற சீட்டில் இல்லை பாஜக தாமரை சின்னத்தில் நிற்பாங்க, நாங்கள் வந்து சீட்டை வந்து பாஜக கொடுத்துருவோம், அந்த மாதிரி ஒரு தேரி முன் முன்வைக்கப்பட்டது. எடப்பாடி பழனிசாமி வந்து அதை எப்படி பார்க்குறாருன்னா, நான் இன்றைக்கி நான் வந்து அவங்களுக்கு சீட்டு கொடுப்பேன், நாளைக்கு வந்து எம்எல்ஏ வாங்க, அவங்களுக்கு நான் திரும்ப வந்து பவர் கொடுக்க விரும்பலை, இல்லை கட்சியில் வந்து இப்படிலாம் பண்ணிட்டு பவர் கொடுப்பேன். ஏன்னா பவர் இல்லாத போதே அவர்கள் வந்து இந்த மாதிரியான குடைச்சலில் கொடுத்துறாங்க கொடுக்குறாங்க. நாளைக்கு அவங்க எம்எல்ஏ ஆகிட்டாங்கன்னா நாலு எம்எல்ஏ ஐந்து எம்எல்ஏ இல்லை அவங்க சமுதாய எம்எல்ஏ எல்லாம் ஒன்று சேர்த்து வேற ஏதாவது தனியாக பண்ணக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் கட் பண்ண விரும்புகிறாரு. ஸோ அதற்கான பயணம் தான் வந்து டெல்லி அவர்கள் போடுறது. அதே போல் கூட்டணி பேச்சுவார்த்தைகளும் ஒரு புறம் நடந்து கொண்டிருக்கிறது. அதோட எதிரொலி தான் அடுத்தது பாமகவில் யார், அன்புமணியா இல்லை ராமதாஸ் அவர்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி எழுந்தது. தொடர்ந்து வந்து அன்புமணி கூட தான் வந்து நிர்வாகிகள் இருக்காங்க. அதனால தொடர்ந்து அந்த சின்னம் வந்து அன்புமணி அவர்கள் தான் ஒதுக்கப்பட்டுள்ளது. அதே போல் கட்சியோட அலுவலகமும் பனையூர் அன்புமணி அவர்களோட கட்சி அலுவலகம் தான் வந்து அதிகாரப்பூர்வ அலுவலகமாக தேர்தல் ஆணையம் அங்கீகரித்துள்ளது. இதெல்லாம் பார்க்கும்போது விரைவில் எனக்கு தெரிஞ்ச ஒரு நவம்பர் டிசம்பர்லாம் வந்து கூட்டணி ஃபிக்ஸ் ஆகிடும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காரு. அதை தாண்டி வந்து இன்னும் அடுத்தடுத்த அடுத்தடுத்து அவர்கள் பிளான் வச்சிருக்காங்க. அது இப்போவே ரிவீல் பண்ணக்கூடாது, உங்களுக்கு போக போக தெரியும்.
இப்போ சரிந்து கிடந்த அந்த அதிமுகவை வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு தன்னுடைய முன்னெடுப்புகளால மேல் நோக்கி கொண்டு வர சூழல்ல திமுக பண்ணக்கூடிய விமர்சனங்கள் அதிமுக ஆட்சி குறித்தும் சரி, அதிமுக கட்சி குறித்தும் சரி, எடப்பாடி அவர்கள் குறித்தும் சரி, மிக கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. அதிலும் குறிப்பா சொல்லணும்னா உதயநிதி அவர்கள் ஒரு மேடையில பேசும்பொழுது என்ன சொல்றாருன்னா, நீங்களே நிரந்தர எடப்பாடி அவர்களே நிரந்தர பொதுச் செயலாளரா இருந்தாதான் திமுக மீண்டும் மீண்டும் வெற்றி பெறும், எங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும் தேர்தலை காண்றதுக்கு அப்படின்றாரு. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
எடப்பாடி பழனிசாமியை வந்து எல்லாரும் வந்து ரொம்ப குறைச்சி மதிப்பிட்டிருக்கிறார்கள். அவர் வந்து சாதாரணமாலாம் இந்த பொதுச் செயலாளர் பதவிக்கு வரல. எம்ஜிஆர் அவர்கள் வந்து கட்சியிலேருந்து பிரிந்து கொஞ்சம் எனக்கு தெரிஞ்சு ஐம்பது அறுபது வயதுன்னு நினைக்கிறேன். அப்போ தான் தனி கட்சி ஆரம்பித்தார், பொதுச் செயலாளராக இருந்தார். அதுக்கு அதுக்கு முன்னாடி வந்து திமுக என்ற கட்சியில் வந்து அவருக்கு ஒரு அங்கீகாரம் இருந்தது, அதோட அதன் மூலமாக வந்தார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயதில் தான் வந்து அதிமுகவோட பொதுச் செயலாளராக ஆனார். ஆனால் வந்து எடப்பாடி பழனிசாமி அப்படி இல்லை, அறுபத்தெட்டு வயதில் தான் அந்த கட்சியோட பொதுச் செயலாளராக ஆகிறார். ஒரு மீங்கு ஒரு நீண்ட நெடிய அனுபவம் இருக்குது. கிளை செயலாளர் பதவியிலேருந்து இப்போ பொதுச் செயலாளர் இருக்கார். கிளை செயலாளர் வந்து ஒவ்வொரு கிராமத்துக்கும் ஒரு ஒரு பொறுப்பாளர் மாதிரி கட்சியிலேருந்து, அதான் கிளை செயலாளர்னு சொல்லுவாங்க. அங்கேருந்து இப்போ அந்த கட்சியோட பொதுச் செயலாளர் முதன்மை பதவி அங்கே வந்திருக்கார். அப்படி வரும்பொழுது அவருக்கு தெரியும் எல்லா நுணுக்கங்களும், யாரை நம்ம வந்து எங்கே வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு தெரியும், ஒரு காலகட்டத்தில் வந்து மூன்று முறை முதல்வர் ஓபிஎஸ் அவர்கள் இப்போ என்ன நிலையில் இருக்கார். அவர் ஒரு காலகட்டத்தில் வந்து எடப்பாடி பழனிசாமி எதிர்த்தவர். ஒரு ஒருங்கிணைப்பாளர், துணை ஒருங்கிணைப்பாளர் அந்த பதவி இருக்கும்பொழுது எடப்பாடி பழனிசாமி வந்து இல்லை நிறைய முன்னாள் அமைச்சர்கள் வந்து முன்னாள் அமைச்சர்கள் கேட்டாங்க, அங்கே பாருங்கள் ஓபிஎஸ்ஐ பார்த்து என்ன கேட்டாங்கன்னா, அங்கே பாருங்கள், கட்சியை பொறுத்த வரைக்கும் பொதுச் செயலாளர் வந்து ஒருத்தவங்க தான். அது ஐயா ஒரு எம்ஜிஆர் அவர்கள் காலத்திலிருந்து செல்வி ஜெயலலிதா அவர்கள் காலத்திலிருந்து தற்பொழுது வரைக்கும் ஒருத்தவங்க தான். அது வந்து அதுதான் வந்து எப்படி சொல்றது, ஒரு டிப்பிக்கலான இருக்கிற நடைமுறை. எப்பொழுதுமே அதிமுக அதான் அந்த நடைமுறை தான் பின்பற்றப்படுகிறது. நீங்கள் பொதுச் செயலாளர் பதவியை தாண்டி எதை வேணால் கேளுங்க தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இல்லை எனக்கு பொதுச் செயலாளர் பதவி தான் வேணும் அப்படின்னா என்னை முதல்வர் வேட்பாளராக அறிவிங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிரச்சனை பண்ணார். இல்லை இல்லை அப்படிலாம் அறிவிக்க முடியாது, யார் பொதுச் செயலாளரோ அவங்க தான் முதல்வர் வேட்பாளர்.
ஸோ இதெல்லாம் பண்ணி அது இதற்கே வந்து அவர் மூன்று முறை முதல்வராக முதல்வராக இருந்தார். அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்டார். அதற்கு அவருக்கு பின்னாடி ஒரு சமுதாய வாக்குகள் எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. இருந்தும் அவரால் வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து டிஃபீட் பண்ண முடியல, தோற்கடிக்க முடியல. எடப்பாடி பழனிசாமி தான் வந்து இன்னும் இருக்கிறார். அதுக்கு என்ன காரணம்னா அந்த கிளை செயலாளர்னு வந்தார்ல, அந்த அனுபவம் தான் காரணம். அதே போல தான் டிடிவி தினகரனும் ஒரு காலத்தில் வந்து அதிமுகவில் வந்து ஒரு பவர்ஃபுல்லான பவர் சென்டராக இருந்தார். சசிகலா அவர்களும் பவர் சென்டராக இருந்தார். இப்போது இங்கே இருக்கிற முன்னாள் அமைச்சர்கள், நிர்வாகிகள், பொதுக்குழு உறுப்பினர்கள், தொண்டர்கள் எல்லார் மத்தியிலையும் வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறாரு, பண்ணிட்டாரு எடப்பாடி பழனிசாமி, நான் தான் பொதுச் செயலாளர்னு. அதுக்கு அடுத்தது வந்து இவங்களை ஆஃப் பண்ண வைக்கிறாரு. இந்த ஓபிஎஸ் இபிஎஸ் அந்த கேங்க ஆஃப் பண்ணிட்டாரா. இப்போ வந்து நம்ம தனித்து போட்டியிடக்கூடாது இந்த தேர்தலில், நம்ம பாஜக கூட வந்து கூட்டணி வச்சா விமர்சனம் வருது, பாஜக கூட கூட்டணி வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த விமர்சனம் எல்லாம் தாண்டி கூட்டணி வச்சார். இப்போ வந்து அதிமுகவை பற்றியோ பாஜகவை பற்றியோ யாராவது பேசுகிறாங்களா? அந்த கூட்டணி வந்து செல்லா கூட்டணி அந்த மாதிரி பேசுகிறாங்களா? முன்ன பேசுகிற மாதிரி பாஜகவை பற்றி யாராவது தவறாக பேசுகிறாங்களா தமிழ்நாட்டில்?
இல்ல, அந்த பிம்பம் கொஞ்சம் கொஞ்சமா மாறிட்டு வருது.
கொஞ்சம் மாறுது. திமுகவில் வந்து யாராவது பேசுகிறாங்களா?
திமுக வழக்கமா விமர்சிச்சுட்டே தான் இருப்பாங்க.
இருப்பாங்க. திமுக ஸ்டாலின் பேசுகிறாரா, உதயநிதி பேசுகிறாரா?
இல்ல
பேசல. ஓகேங்களா?
இல்ல அங்க அண்ணாமலை போனதுக்கு அப்புறமா நயினார் நாகேந்திரன் குறித்து பெ- பெருமளவுல விமர்சனம் வர்றதில்ல அப்படின்னு நினைக்கிறேன். அண்ணாமலை இருந்த வரைக்கும் அதிகப்படியான விமர்சனங்கள் பாஜக குறித்து திமுக காரங்க பண்ணாங்க. இப்போ அந்த அளவுக்கு வர்றதில்ல.
வர்றதில்லை. அது காரணம் என்னன்னா அவங்க வந்து ஒரு பாஜக விமர்சித்தால் திமுக இந்த மாதிரியான பின்விளைவுகளை சந்திக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுக்கு தெரியும். ஸோ அதனால் வந்து அமைதியாக இருக்காங்க. அதே போல் திமுகவுக்கு அத்தனை கூட்டணி கட்சிகள் இருக்கு. காங்கிரஸ் இருக்காங்க, கம்யூனிஸ்டுகள் இருக்காங்க, விடுதலை சிறுத்தைகள் இருக்காங்க, இஸ்லாமிய இயக்கங்கள் இருக்கு. ஆனால் இந்த பக்கம் வந்து பாஜக என்ற ஒரே ஒரு கட்சி மூலமாக அதை செஞ்சுட்டாங்க. இப்போ தேமுதிக இருக்குது, அதே போல் பாமக இருக்குது. ஸோ இந்த கட்சியெல்லாம் வந்து தேர்தலில் வந்து நெருக்கத்தில் இது ஒரு மிகப்பெரிய சக்தியாக வந்து உருவாகும். எடப்பாடி பழனிசாமி எப்படி எப்படி பார்ப்பார்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி ஓ ஸ்டாலின் அவர்கள் வந்து கலைஞரோட மகன், அவருக்கு நிறைய விஷயங்கள் தெரியும், நிர்வாகத்திறலாம் தெரியும் அப்படின்னு நான் நினச்சிருந்தார். ஆனால் வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து இதை விட இப்படி மட்டமாக விமர்சித்தார் ஸ்டாலின் அவர்களை. சாவி கொடுத்தா வந்து கையை வந்து இப்படி அடிக்கும்ல பொம்மை, அந்த மாதிரி ஸ்டாலின் அவர்கள். ஸோ அவருக்கு வந்து எதுவுமே தெரியாது
தற்போது வரை பொம்மை முதல்வர் அப்படின்னு தான் குறிப்பிட்டிருக்காரு.
அந்த மாதிரிலாம் குறிப்பிட்டிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. ஸோ அவரை பொறுத்த வரைக்கும் ஸ்டாலின் அவர்களாகட்டும், உதயநிதி அவர்களாகட்டும், அவங்களாம் வந்து ஒரு பெரிய விஷயமே இல்லை. அவங்களாம் வந்து ரொம்ப ஈஸியாக ஹேண்டில் பண்ணுவார். ஏன்னா அவர்களை போல் இப்போ ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து கலைஞரோட மகன் என்ற ஒரே காரணத்துக்காக தான் வந்தார். எடப்பாடி பழனிசாமி போல் இப்போ வந்து திமுகவில் அதிமுகவை போல் ஒரு பிரச்சனை வந்துருச்சு. கனிமொழி அவர்களோட தலைமையில் வந்து ஒரு பாதி பேர் அங்கே போகிறாங்க, இல்லை இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வருது வருது அதை ஸ்டாலினால் ஹேண்டில் பண்ண முடியுமா?
முடியாது. ஏன் முடியாதுன்னா அவருக்கு அந்த திறமை இல்லை. அவர் வந்து கையில் வந்து நீங்கள் தான் ராஜான்னு மகுடம் சுட்டாங்க. அவர் கீழே இருந்துலாம் தொண்டனாக இருந்து எடப்பாடி பழனிசாமியா இருக்கிற மாதிரி பொதுச் செயலர் ஆகலை. அவர் ராஜாவா, அவர் பிறந்தோடனே ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து தனியாக போய் தேர்தல் பிரச்சாரத்தை பேச சொன்னால் பேச மாட்டார். ஓகேங்களா? ஒரு பெரியாரை பற்றியோ இல்லை அவங்களோட தாத்தா கலைஞர் கருணாநிதி அவர்களை பற்றியோ வந்து அவர் எழுதிய புத்தகங்கள் குறித்தோ இல்லை அவர் அவர் செய்த அரசியல் குறித்தோ பேசினா பேச மாட்டார். இல்லை அவர் துறையை பற்றி பேச சொன்னார்னா பேச மாட்டார். இல்லை அவர் துறையை இந்த திமுக ஆட்சியில் அவர் செய்த சாதனையை பேச சொன்னால் தனியாக ஒரு ஆஃப் அன் அவர் பேச மாட்டார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்படி இல்லை. ஓகேங்களா? அவர்கிட்ட வந்து ப்ரெஸ் மீட் வச்சு நீங்கள் எந்த கொஸ்டின் வேணால் கேட்கலாம். அதே போல் அவர் வந்து எந்த குறிப்புமே இல்லாமல் பேசுவார் இயல்பாக. இந்த அண்ணா அந்த பொதுக்குழு கூட்டத்தில் அப்படி பேசினார். அப்படி இருக்கும்போது அது வந்து அப்படி எப்படி சொல்கிறது, ஒரு எடப்பாடி உதயநிதி அவர்கள் அப்படி பேசுவதற்கான காரணம் என்னென்னா, அப்படி பேசிட்டா வந்து அவரோட இமேஜ் வந்து போயிடுமா. இப்போ ஸ்டாலின் ஒரு விஜய் அவர்கள் அங்கிள் அங்கிள்னு சொன்னாங்கல்ல, அவருக்கு ஏதாவது பதில் சொன்னாரா ஸ்டாலின்? அவர் கேட்ட கேள்வியில நியாயமானது. ஒரு ஆளும் கட்சியாக நீங்கள் பதில் சொல்லணும்ல, நீங்கள் சொல்லலை. ஸோ அதை விட்டுட்டு வந்து எடப்பாடி பழனிசாமியை வந்து இப்படி அட்டாக் பண்ணுறது வந்து சும்மா அது ஒரு நியாயமற்றது, அதில் அர்த்தமே கிடையாது. அது வந்து அதிமுகவையோ எடப்பாடி பழனிசாமியோ வந்து பாதிக்காது.
இல்ல, விஜய்க்கு ஒரு பதிலடி கொடுத்துட்டாங்க அப்படின்னா இவங்களுடைய தரம் குறைஞ்சிரும். எங்களுடைய இலக்கு வந்து பாஜகவை வந்து தாக்குறது தான், மோடியை நாங்க விமர்சிப்போம், எங்களுக்கு எங்களை விட கீழே இருக்கக்கூடிய பலம் நிரூபிக்காத ஒரு கட்சியை நாங்க விமர்சிக்க மாட்டோம் அப்படின்ற ஒரு கொள்கையோட இருக்காங்கன்னு சொல்லப்படுது சார்.
அதுக்கு அதுக்கு எதுக்கு முதல்வர் வந்து அறிக்கை கொடுத்தாரு? அப்புறம் எதுக்கு நீங்கள் வந்து அந்த கூட்டத்துக்குலாம் வந்து அனுமதி கொடுக்க பயப்படுறீங்க? உங்கள் இப்போ திமுக கூட்டம் நடத்துதுன்னா வந்து நிபந்தனைகளை விதிக்கிறீங்களா? இல்லை இல்லை. இப்போ விஜய் அவர்கள் வந்து கூட்டம் நடத்தினா அனுமதி மறுக்கப்படுது, அதே போல் நிபந்தனைகள் விதி விதிக்கிறீங்க, நீங்கள் இவ்வளோ நேரம் தான் பேசணும்னு சொல்கிறீங்க. ஸோ இந்த மா இந்த மாதிரியான கட்டுப்பாடுகள் வந்து எதுக்கு வந்து திமுக கூட்டத்துக்கு இல்லை அப்படின்னு ஒரு கேள்வி எழுது. அப்போ உங்களுக்கு பயம் இருக்குது. அதனால தான் வந்து கனிமொழி பேசுகிறாங்க, ஸ்டாலின் அவர்கள் பேசுகிறாரு, கட்சியில் இருக்கிற உங்கள் பத்திரிக்கை ஆதரவுக்கான பத்திரிகையாளர் பேசுகிறாங்க. அதுக்கான காரணம் என்னன்னு கேட்க தோணுது. ஸோ அவ்வளோ அலிகேஷன் வந்து விஜய் அவர்கள் வந்து திமுக மேலே வைக்கிறாரு. ஒரு அலிகேஷன் வச்சாரா அதிமுக மேலே? வைக்கல. ஏன்னா அவரால் வைக்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு சிறப்பாக செயல்பட்ட கட்சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
இப்போ இவ்வளவு இருக்கும் பொழுதும் திமுக கூட்டணி உடையாம யாருக்கும் வெற்றி கிடையாது அப்படின்னு சில அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. ஆஹ் இந்த சூழ்நிலையில திமுக கூட்டணி கட்சிகள் எந்த அளவுக்கு இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா இன்னும் வலிமையா இருக்க மாதிரி தான் தெரியுது. அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய உட்கட்சி பூசல் கூட வெளியே எதுவும் தெரியறது இல்லை. இருந்தாலும் நேரடியா அவங்களே வந்து விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க, அதற்கப்புறம் அவங்களே வந்து அதை சரி செய்துக்கிறாங்க. இந்த கூட்டணி உடையாத பட்சத்துல அப்ப யாருக்கும் வெற்றி இல்லை, மறுபடியும் திமுக தான் வரும் அப்படின்னு நம்ம நினைக்கலாமா?
இல்லை, அது தவறான ஒப்பீடு, தவறாக வந்து உங்கள் புரிதல் இருக்குது. இரண்டாயிரத்தி பதினொன்று அந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கட்சிகளும் வந்து அதிமுகவுடன் கூட்டணி வச்சாங்க. அதுவும் வட தமிழகத்தில் இருக்க பாமக, விடுதலை சிறுத்தைகள்லாம் வந்து பாமக, விடுதலை சிறுத்தைகள், காங்கிரஸ், கம்யூனிஸ்டுகள், இஸ்லாமிய இயக்கங்கள், எனக்கு தெரிஞ்சு வடிவேல் கூட அப்போ ஆதரவாக திமுகவுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்தார். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை வந்து கடுமையாக.
கடுமையா தாக்கி பேசியிருந்தாரு.
ஸோ அப்படி இருந்தும் வந்து திமுகவால் அப்போ வெற்றி பெற முடியல. ஒரு மோசமான தோல்வி வந்து திமுக வரலாற்றில் பதியப்பட்டது. இருபத்தி நாலு தொகுதிகள் தான் அவங்க வெற்றி பெற்றாங்க. அந்த நேரத்தில் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் வந்து எதிர்கட்சியாக இருந்தது. ஓகேங்களா? இப்பயும் வந்து திமுகவோட மிகப்பெரிய கூட்டணி இருக்குது, கூட்டணி கட்சி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்றுல தான் இருந்துச்சு அது, இப்போ என்ன இருக்குது? அப்படி இருக்கும்போது அந்த வெற்றி பெற்ற முடியுமா? உங்களுக்கு வாக்கு வரணும்ல. இப்போ கூட்டணி கட்சிகள் இருக்காங்க, விடுதலை சிறுத்தைகளுக்கு ஓட்டுலாம் வந்து உங்களை அப்படியே வந்துருமா? இப்போ நடக்கிற சபையெல்லாம் வந்து அந்த ஓட்டுலாம் வந்து விஜய் அவர்களுக்கு போகிறதா சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதே போல் அந்த நியூட்ரலான வாக்குகளும் திமுக அனுதாப வாக்குகளும் வந்து விஜய்க்கு போகிறதா சொல்கிறாங்க. அப்போது இரண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அதிமுக எவ்வளோ வாக்குகள் பெற்றதோ அந்த வாக்குகளை பெற்றாலே அதிமுக ஈஸியாக வந்து வெல்லும். அந்த சூழ்நிலை தான் இப்போ நிலவுது. ஏன்னா திமுகவோட வாக்குகள் எல்லாமே வந்து விஜய் வந்து அறுவடை செய்கிறார். ஏன்னா வந்து திமுகவோட வாக்காக பெண்கள் சொன்னாங்க, அப்புறம் வந்து சிறுபான்மை மக்களை சொன்னாங்க, தலித்தை சொன்னாங்க, அப்புறம் வந்து இளைஞர்களை சொன்னாங்க. இந்த ஓட்டெல்லாம் வந்து முன்னாடி எங்கே போயிட்டு இருந்துச்சுன்னா திமுக கூட்டணி கட்சியில் திமுகவுக்கு போயிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து அப்படியே வந்து விஜய்க்கு போகுது.
ஆனா சிறுபான்மை பாதுகாவலனா திமுகவை தானே எல்லாரும் குறிப்பிடுறாங்க சார்.
நீங்கள் விஜய் விஜய் சிறுமா இப்போ காங்கிரஸ் வெளில வந்துட்டுச்சுன்னா யார் சிறுபான்மை பாதுகாவலர்? காங்கிரஸ் விஜய் கூட வராங்க, யார் சிறுபான்மை பாது வாய்ப்புகள் இல்லை.
அதற்கான வாய்ப்புகள் இல்லை
இப்போ நீங்கள் சிறுபான்மை பாதுகாவலர்னு சொல்கிறீங்கல்ல, திராவிட முன்னேற்ற கழகம் தான் திரு சிறுபான்மை மக்களை பாதுகாக்கிறது, இஸ்லாமிய இயக்கங்களை வந்து பாதுகாக்குது, இங்கே இருக்கிற கிறிஸ்தவ மக்களை இஸ்லாமிய மக்களுக்கு பாதுகாவலான விளங்குது அப்படின்னு சொல்லிட்டு திமுக சொல்கிறாங்க. இப்போ தமிழ்நாட்டில் வந்து இஸ்லாமியர்களுக்கு திமுக என்ன செய்தது, கிறிஸ்தவ மக்களுக்கு என்ன செய்தது, தலித் கிறிஸ்தவர்களுக்கு என்ன செய்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி எழுது. ஏன்னா கிறிஸ்தவ இயக்கங்களும் அதே போல் இஸ்லாமிய இயக்கங்களும் வந்து மிக பயங்கரமான அதிருப்தியில் இருக்காங்க
திமுக மீது.
திமுக மீது. ஏன்னா அவர்கள் கோரிக்கை எதையுமே வந்து திமுக நிறைவேற்றவில்லை, அந்த அதிருப்தியில் இருக்காங்க. அப்போ வந்து அவங்க இது சிறுபான்மை மக்கள் வந்து எப்படி யோசிப்பாங்க, நம்மளுக்கு வந்து மத்தியில் வந்து மோடி வரக்கூடாது, ஓகேவா, நம்ம அதுக்கு வந்து காங்கிரஸ் திமுக வாக்களிச்சிட்டோம். மாநிலத்தில் வந்து ஏடிஎம்கே வரக்கூடாது, ஏன்னா ஏடிஎம்கே தான் வந்து அந்த என்டியோட கூட்டணியோட தலைமை, அதை தான் வழி நடத்துது. முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி தான். அப்படி இருக்கும்போது மக்கள் எப்படி முடிவு வைப்பாங்க?
இல்ல, திமுகவே சிறுபான்மையின மக்களுக்கு ஆதரவான ஒரு அரசா இல்லாத போது இந்துத்துவ அரசோட கூட்டணி வச்சிருக்கக்கூடிய ஒரு அரசு எப்படி நமக்கு ஆதரவான ஒரு அரசா இருக்குன்ற ஒரு கேள்வி சிறுபான்மையின மக்களுக்கு எழும்ல சார்.
ஆ எழும், ஓகேவா, நான் அதை தான் சொல்ல வரேன். ஆ எழும். அப்போ நான் திமுகவுக்கு எதுக்கு வாக்களிக்கணும்? நான் ஏடிஎம்கேக்கும் வாக்கள, விஜய்க்கு வாக்களிச்சா
ம். இரண்டுமே இல்லாம தவெகவுக்கு போறதுக்கான வாய்ப்பு.
அப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அதிமுகவோட வாக்கு வங்கி வந்து அதிகரிக்கும். அது ஒரு பாயிண்ட்டு. இன்னொன்று வந்து எப்பொழுதுமே திமுக அதிமுக ஓட்டு வந்து எண்ணும்பொழுது அதிமுக வந்து ஒன்றுலேருந்து எண்ணுவாங்க, திமுக வந்து பத்துலேருந்து எண்ணுவாங்க. அந்த பத்து யாருன்னு கேட்டால் இஸ்லாமியர்களும் கிறிஸ்துவர்களும். அதில் பாதி ஓட்டு உங்களுக்கு வந்து விஜய்க்கு போகுதுன்னு வச்சுங்களேன், என்ன பண்ணுவாங்க? எப்படி இருந்தாலும் உங்களுக்கு லாபம் தானே. ஸோ அப்படியான ஒரு கணக்கு தான் அதிமுக பாஜக கூட்டணி பண்ணுது. அது ஒர்க் அவுட் ஆகும், அதை நோக்கி தான் வந்து அவர்கள் பயணிக்கிறாங்க.
தமிழக அரசியல் களம் குறித்த நிறைய விஷயங்களை எங்க கூட நேரம் ஒதுக்கி பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி.